ஏலே ஆக்கங்கட்ட கூவ, ஏன்னா நான் தான் உங்க nellaivelu பேசுறேன் நண்பர்களே. அதாவது ஒரு தண்ணி பழம் ஒன்று சீசன் இல்லாம உருண்டுகிட்டு வருது. தண்ணி பழம் சொல்லும் போதே தெரிஞ்சிருக்கு யாருன்னு. இந்த டாக்டர் diwakarனு ஒருத்தர் இருக்காரு, அந்த ஆளை பத்தி அந்த வீடியோல பேச போறேன். அப்புறம் யோ தண்ணி பழம் diwakar, வாட்டர் மெலன் ஸ்டாராவும் பேரு. யோ நீ வந்து bigbossஐ பத்தி பேச தகுதியே கிடையாது. முதல்ல நீ நல்ல மனுஷனாயா? நீ நல்ல மனுஷனே கிடையாது முதல்ல, சத்தியமா சொல்றேயா. அப்புறம் என்னது விஜே பார்வதி வந்து சப்போர்ட் பண்ணி பேசுறீ. விஜே பார்வதி இதே நானும் சப்போர்ட் பண்ணி பேசியிருக்கேன். அது ஒழுக்கமா நல்ல வீடியோ போட்டுருக்கு பண்ணேன். அது ஒரு பிஹேவியர் சரியில்லை, நல்ல நல்ல பிள்ளை மாதிரி நடந்துக்கிடல, அதனால எனக்கும் பிடிக்கல. நான் வந்து அதுக்கு அகைன்ஸ்டா பேசுறேன் பேசுறேன்னு அது பேச வச்சிருச்சு. என்னமோ நீர் என்னமோ நல்ல மனுஷன் மாதிரி bigbossல போய் நல்லா விளையாண்டு என்னமோ டைட்டில் வின்னர் ஆன மாதிரி பெரிய இது மாதிரி சப்போர்ட் பண்ணிரு. என்னது இவ சாண்ட்ரா அக்காவை வந்து தள்ளி விட்டது, கீழே தள்ளி விட்டது வந்து கேமா விளையாட்டுக்கு தள்ளாங்களா? எது கீழே பிடிச்சி தள்ளுறது மட்டும் இல்லாமல் எட்டிக்கிட்டு மிதிச்சு தள்ளுறது வண்டியில இருந்து, அது உங்களுக்கு கேமு அப்படியா? இதே உங்களை அந்த அவங்க ரெண்டு பேரும் கமருதீனும் பார்வும் ரெண்டு பேரும் வாங்கி மீச்சு தள்ளனா நீங்க கீழே விழுந்தீங்கன்னா அது வந்து கேமு அப்படிதானே? உமருக்கு வந்தா ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி. யோ சும்மா போட்டு தேவையில்லாம வந்து இந்த மாதிரிலாம் பேசியிருக்கேன் diwakar. ஒரு விஷயம் நல்லா கேட்டுக்கிறோம், நீர் உள்ள bigbossல என்ன பண்ணிரு என்ன தெரியும். bigbossக்குள்ள உள்ள போயிட்டு நீர் அந்த லவ் கிவ்வுன்னுக்கிட்டு ஒவ்வொரு பொம்பளை பிள்ளை பின்னாடியே அலைஞ்சிட்டு இருந்தாரு. அப்புறம் விஜே பார்வதியோட தங்கச்சி தங்கச்சி விட்டு கடத்தை பார்த்தா நான் லவ் பண்ணுதேன், I love you I love யூன்னு சொன்னாரு. பேசுறதுக்கு தகுதி வேணையா? தகுதி இல்லாத எல்லாம் வந்து உள்ள பேசிக்கிட்டு உங்களுக்கு என்ன திறமை இருக்குன்னு இப்போ வந்து உள்ள வந்திருக்காரு. உமரத்தை bigboss விட்டு அடிச்சு துரத்திட்டாங்கல்ல. நியாயப்படி பார்த்தா ரெட் ரெட் கார்டு வந்து உமருக்கு தான் கொடுத்துருக்கணும் சரியா? ஏதோ vjparvadhy கொடுத்து விட்டுருக்காங்க ஆ கமருதீனுக்கும் விஜே பார்வதிக்கும். சும்மா தேவையில்லாம சப்போர்ட் பண்ண வந்துட்டாரு. அதுக்கப்புறம் இந்த இந்த இவருக்கு இந்த ஆள் தண்ணிப்பழம் diwakarக்கு ஏழை பாடி கார்டு, இல்லை பாடி கார்டு பண்ணி வர்றது அளவுக்கு இருந்தாலும் இந்த பெரிய ஆளால, ஆ பெரிய செலிபிரிட்டியால வாயை சும்மா கிடக்காம ஒரு டேரக்டர் இல்லாம அவ்வளோ டேரக்டர் அசிங்க அசிங்கமா பேசுறது, ஒவ்வொருத்தர் தரக்குறைவா பேசி இவரை ஒயந்தி பேசுகிறது. ஆ இவர் இல்லைன்னா bigbossஏ கிடையாதான். இவர் diwakar சும்மா வாயில் வந்ததெல்லாம் அடிச்சு ஒரு கதையை அடிச்சு விட்டுக்கிட்டு இருக்காதீங்க சரியா? முதல்ல இந்த மக்களை சொல்லுவாங்க, ஒரு திறமை இல்லாதவங்களெல்லாம் கொண்டு உள்ள bigbossல கொண்டு வச்சு எல்லாத்தையும் கொண்டு கொடுத்து இந்த மீடியாக்காரங்க பூரா அவரை பேட்டி எடுத்து தேவையில்லாத திறமைலாம் வளர்த்து விட்டு இன்னைக்கு சப்போர்ட் பண்ண வந்துட்டார் விஜே பார்வதிக்கு bigbossஐ பத்தி. bigbossல நீர் ஒழுங்கா இருந்தா உமரம் அடிச்சு வரட்டாங்க முதல்ல. இல்லைன்னா தான் நீர் கடைசி வரைக்கும் இருந்து இப்போ ஃபைனல் வரைக்கும் வந்திருக்கலாமே. பேச வந்துட்டார் சும்மா நாக்கு மேலே பல்ல போட்டுக்கிட்டு. இனிமேல் diwakar இந்த மாதிரி தேவையில்லாம vjparvadhy support பண்ண வந்துடுறா நல்லா இருக்காது சொல்லிவிட்டேன். மக்கள் பூரா வெறியில இருக்காங்க. பார்வதி மலை இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டாலே, பார்வதி மலை கமருதீன் மலை சும்மா மதுரை, என் ஊர் மதுரைக்கார பிள்ளை சப்போர்ட் பண்ண வந்தனா. மதுரைக்காரங்க கோவப்பட்டாலும் பாசமானவங்க. vjparvadhy இப்படி கிடையாது, உண்மையாக சொல்லுதேன். பாசமா இருக்கணும், இப்படி வேஷம் போடக்கூடாது. இவ்வளோ நடிச்சுக்கிட்டு என்ன லவ்வா லவ் தேவையெல்லாம் பேசாமே diwakar, வேலையை போய் பாருமையா. ரைட் நம்பர்ல வீடியோ பிடிச்ச like பண்ணி கமெண்ட் பண்ணி share பண்ணி மறக்காம நம்ம nellaivelu social media YouTube channel subscribe பண்ணி நன்றி, வணக்கம்.